வாரத்தில் 5 நாட்கள் வேலை, 2 நாட்கள் விடுமுறை என்பதை வலியுறுத்தி இன்று நாடு தழுவிய வங்கி ஊழியர்கள் வேலைநிறுத்தப் போராட்டம் நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் அரசு வங்கி ஊழியர்கள் வேலைநிறுத்தப் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். எல்ஐசி, ஆர்பிஐ போன்ற மத்திய அரசு நிறுவனங்களுக்கு வாரத்தில் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 தினங்கள் விடுமுறை என்று இருக்கக்கூடிய நிலையில், தங்களுக்கும் வாரத்தில் 2 நாட்கள் விடுமுறை வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த வேலைநிறுத்தப் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவையிலும் வங்கி ஊழியர்கள் வேலைநிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோவையில் சுமார் 5000 வங்கி ஊழியர்கள் இந்த வேலைநிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோவை மத்திய ரயில் நிலையம் எதிரே உள்ள பேங்க் ஆஃப் பரோடா வளாகத்திற்குள் வேலைநிறுத்தப் போராட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் கலந்து கொண்டு அவர்களது கோரிக்கையை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். தங்களது கோரிக்கையை மத்திய அரசு நிறைவேற்றவில்லை என்றால் தொடர் வேலைநிறுத்தப் போராட்டத்தை முன்னெடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளனர்.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம். வெல்லட்டும், வெல்லட்டும். அகில இந்திய வேலை நிறுத்தம் வெல்லட்டும். வெல்வோம், வெல்வோம். வெல்வோம், வெல்வோம். அகில இந்திய வேலை நிறுத்தம் வெல்வோம், வெல்வோம். ஐபிஏ வேலைகள் எங்களது கோரிக்கை. மத்திய அரசு, ஐபிஏ மத்திய அரசு, ஒத்துக்கோ, ஒத்துக்கோ.
ஜனவரி 27 அகில இந்திய வேலை நிறுத்தம் வெல்லட்டும். ஜனவரி 27 அகில இந்திய வேலை நிறுத்தம் வெல்லட்டும். அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒத்துக்கொண்ட கோரிக்கைகளை நிறைவேறும் வரை போராடுவோம். ஒத்துக்கொண்ட நியாயமான கோரிக்கையை வென்றெடுக்கும் வரை போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். UFBU right path. UFBU red salute. UFBU.